வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பொலித்தீன் பைகளுக்கான விலை தொடர்பில் வெளியான தகவல். அரிசி தட்டுப்பாடு குறித்து வெளியான அறிவிப்பு. இலங்கைக்கு கடத்த முயன்ற இருநூற்றி ஐம்பது கிலோ கடல் அட்டைகள் போலீசாரால் பறிமுதல். அஸ்வெசும திட்டம் தொடர்பில் வெளியான புதிய தகவல். யாழில் வீடொன்றில் பெட்ரோல் குண்டு வீசி சரமாரி தாக்குதல். யாழில் கத்திக்குத்துக்குள்ளான கடை உரிமையாளர் மதுபோதையில் இளைஞர்களின் அடாவடித்தனம். தொடரும் சர்ச்சை அரசியல் பயணம் குறித்து மனம் திறந்து மகிந்த. வர்த்தக நிலையங்களில் இலவசமாக வழங்கப்படும் பொலித்தீன் பைகளுக்கு குறைந்தபட்ச விலை பத்து ரூபாய் அறவிட வேண்டும் என ஜீரோ பிளாஸ்டிக் இயக்கம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் ஒன்று முதல் நடைமுறைக்கு வரவிருக்கும் புதிய வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் சுற்றுச்சூழலில் ஏற்படும் பிளாஸ்டிக் மாசுபாட்டை குறைக்க முடியாது எனவும் இயக்கம் எச்சரித்துள்ளது. எதிர்வரும் நவம்பர் முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் நுகர்வோருக்கு இலவச பொலித்தீன் பைகளை வழங்குவதை இடைநிறுத்துமாறே அதிவிசேட வர்த்தமானி குறிப்பிடப்பட்டுள்ளது. கொள்கை அளவில் இந்த நடவடிக்கை வரவேற்கத்தக்கது என்றாலும் குறைந்தபட்ச சட்டப்பூர்வமான விலை நிர்ணயிக்கப்படாத ஒழுங்குமுறையால் இது சாத்தியப்படாது என்று ஜீரோ பிளாஸ்டிக் ஆலோசனை சபை குறிப்பிட்டுள்ளது. நிலையான குறைந்தபட்ச விலை இல்லாததால் சில்லறை விற்பனையாளர்கள் ஒரு ரூபாய் அல்லது இரண்டு என்ற பேரளவு கட்டணத்திற்கு பைகளை விற்கலாம் என்றும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. விலை மிக குறைவாக இருந்தால் நுகர்வோர் வழக்கம் போல் பைகளை தொடர்ந்து கோருவார்கள். மேலும் பல்பொருள் அங்காடிகள் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய மாற்று பைகளை ஊக்குவிப்பதற்கு பதிலாக அவற்றை விற்பனை செய்வதன் மூலம் லாபம் ஈட்டக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல் உற்பத்தியில் ஏற்பட்டுள்ள அடிப்படை பிரச்சினையே கீரிச்சம்பா அரிசியின் தற்போதைய பற்றாக்குறைக்கு காரணம் என்று தொழிலதிபர் அரளிய அரிசி நிறுவன உரிமையாளர் டட்லி சிறிசேன தெரிவித்துள்ளார். கொழும்பில் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இதற்கிடையில் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வணிகங்களை கண்டறியும் நுகர்வோர் அதிகார சபை தொடர்ந்து சோதனை நடாத்தி வருகிறது. சம்பா அரிசியை கிலோகிராமுக்கு முன்னூற்றி பத்திற்கு விற்பனை செய்த விற்பனையாளர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு கடத்துவதற்காக ராமநாதபுரம் அருகே தடை செய்யப்பட்ட இந்திய மதிப்பில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இருநூற்றி ஐம்பது கிலோகிராம் பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகளை பறிமுதல் செய்த கியூ பிரிவு போலீசார் நபர் ஒருவரையும் கைது செய்துள்ளனர்.
ராமநாதபுரம் சக்கரக்கோட்டை நகராட்சி குப்பை கிடங்கு பகுதியில் இலங்கைக்கு கடத்துவதற்காக கடல் அட்டைகள் பதப்படுத்தி வருவதாக கியூ பிரிவு ஆய்வாளர் யானகிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கியூ பிரிவு போலீசார் அப்பகுதியில் தீவிர சோதனையை நடாத்தினர். அப்போது நகராட்சி குப்பை கிடங்கு அருகே குடோன் அமைத்து அதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கடல் அட்டைகள் பதப்படுத்தப்பட்டு வந்தன. இதனை கண்ட கியூ பிரிவு போலீசார் கடல் அட்டைகளை பதப்படுத்திய கும்பலை மடக்கி பிடிப்பதற்காக சுற்றி வளைத்த நிலையில் தேவிப்பட்டினத்தைச் சேர்ந்த ஒருவர் மட்டும் பிடிபட்ட நிலையில் அங்கிருந்து மூவர் தப்பிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் அவரிடம் நடாத்தப்பட்ட விசாரணையில் தடை செய்யப்பட்ட கடல் அட்டைகளை தேவிப்பட்டினத்தில் இருந்து வாங்கி வந்து சக்கரக்கோட்டை குப்பை கிடங்கு அருகே உள்ள குடோனில் பதப்படுத்தி பின் கடல் வழியாக இலங்கைக்கு கடத்த திட்டமிடப்பட்டிருந்தது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து அந்த குடோனில் இருந்து இந்திய மதிப்பில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான இருநூற்றி ஐம்பது கிலோகிராம் பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகள் மற்றும் கடல் அட்டைகளை பயன்படுத்தப்படும் பொருட்கள் உள்ளிட்டவை கியூ பிரிவு போலீசார் பறிமுதல் செய்து ராமநாதபுரம் வனத்துறை அலுவலகத்திற்கு ஒப்படைத்தனர். ராமநாதபுரம் புறநகர் பகுதியில் கடல் அட்டைகளை பதப்படுத்தி இலங்கைக்கு கடத்த பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போதைய அரசாங்கம் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை விரைவில் ரத்து செய்வதற்கு தீர்மானித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அஸ்வெசும திட்டம் மக்களின் வறுமையை குறைப்பதற்கு தவறவிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். ஒரு சமூகத்தை பாதுகாப்பு திட்டமானது ஒரு சமூக பாதுகாப்பு திட்டமானது வறுமை ஒழிப்பு, முதலீடு, சேமிப்பு, உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை உறுதி செய்ய வேண்டும் எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எனவே இவ்வாறான ஒரு நிலையில் அரசாங்கம் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை விரைவில் ரத்து செய்வதற்கு தீர்மானித்துள்ளது என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் காரணமாக வறுமை நிலையில் உள்ள மக்கள் மற்றும் பொருளாதார ரீதியில் பின்தங்கியுள்ள மக்கள் பலர் நன்மை அடைந்து வருகின்றனர். இந்நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு குற்றம் சுமத்தியுள்ளமை பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. யாழில் இனம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு வீசி வீடொன்றில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ் அச்சுவேலி பத்து மேனியில் உள்ள வீடொன்றில் நேற்றிரவு பத்து நாற்பத்தைந்து மணியளவில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத நபர்களினால் குறித்த தாக்குதல் நடாத்தப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த வீட்டில் உள்ளவர்கள் வெளிக்கதவை மூடிவிட்டு வீட்டுக்குள் இருந்த நிலையில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டுள்ளது. இந்நிலையில் வீட்டில் உள்ளவர்கள் வெளியில் வராது அயலவர்களை அழைத்தபோது தாக்குதல் நடாத்தியவர்கள் வீட்டின் கதவுகளை உடைத்து சேதப்படுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி காவல்துறை பொறுப்பதிகாரி உள்ளிட்ட குழுவினர் நேரடியாக சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் கத்தி குத்துக்கு இலக்காகி நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் சுன்னாகம் காவல் பிரிவிற்குட்பட்ட ஏழாலை கிழக்கு பகுதியில் நடைபெற்றுள்ளது. சம்பவத்தில் ஏழாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரியவருகையில், உயிரிழந்த நபரின் கடைக்கு மதுபோதையில் வருகை தந்த இரு இளைஞர்கள் மிக்சர் தருமாறு கேட்டுள்ளனர். இந்நிலையில் மிக்சருக்குரிய பணத்தை தருமாறு கடை உரிமையாளர் கேட்டபோது இளைஞர்களுக்கும் மற்றும் கடை உரிமையாளருக்கும் இடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்டது. இதன்போது கடை உரிமையாளர் மீது இளைஞர்கள் கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். இதனையடுத்து கடை உரிமையாளர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் தற்போது தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களையும் சுன்னாகம் போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை மற்றும் பரஸ்பர மரியாதை என்ற உண்மைகளை அடிப்படையாக கொண்ட மக்களின் அன்பு லாபகரமான நோக்கங்கள் அற்றவை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். முகப்புத்தகத்தில் அவர் இட்டுள்ள பதிவொன்றில் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் மக்களிடையே நீண்ட காலம் செலவிட்டிருக்கிறேன். மக்களின் நன்மை நான் நன்கு அறிவேன். நம்பிக்கை மற்றும் பரஸ்பர மரியாதை என்ற உண்மைகளை அடிப்படையாக கொண்ட மக்களின் அன்பு லாபகரமான நோக்கங்கள் இல்லாமல் உள்ளது. இது எப்போதுமே இல்லாத அளவுக்கு மதிப்பு மிக்கது. இது ஒரு அரசியல் உறவு மட்டுமல்ல, உடைக்க கடினமான ஒரு இதயபூர்வமான பிணைப்பும் கூட என்று சொல்ல வேண்டும். உடைக்க முயற்சிப்பதன் மூலம் அதிக பிணைப்புகள் வலுவாக இருக்கும். மக்களுடன் செலவழித்த இந்த நேரத்தில் மக்களின் தலைவராக அதிகபட்ச மகிழ்ச்சியை நான் அனுபவித்திருக்கிறேன். அனைவருக்கும் எனது மரியாதைக்குரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.